Sattam ungalukaga நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் தெரிந்து கொள்ளவிருக்கும் தகவல் வழக்கு சொத்தை விற்பனை செய்ய முடியுமா அப்படிங்கிறத பற்றி தான். வழக்கு சொத்துனா என்னன்னு உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. நம்ம வீட்டு சொத்தாக இருக்கும், நம்மளுடைய அப்பா அம்மா சம்பாதிச்சதாக இருக்கும், நம்மளுடைய பரம்பரையை சார்ந்தவங்க சம்பாதிச்சதாக இருக்கும். ஆனால் சொத்துக்கு சொந்தக்காரங்க யாருக்கு அந்த சொத்தை சேரணும், யார் யார் அதை பிரித்து எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற எந்தவித ஏற்பாடும் செய்யாமல் தவறிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி நிலையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த பதிவு மிகவும் அவசியமான பதிவாக இருக்கும். ஏன் சொல்கிறேன்னா, இதனால் பாதிக்கப்பட்டவங்க எத்தனை பேர் அப்படின்னு சொல்கிறதுல கணக்கில் அடங்காது. பொதுவாகவே இந்த வீடியோவை யார் யாரெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு பாதி பேருக்கு இந்த பிரச்சனை இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் இதை ஒரு வேலையாக செய்கிறாங்க. அப்பா அம்மா சொத்தோ இல்லை பரம்பரை சொத்தோ அதில் அவங்களும் ஒரு பங்குதாரராக இருப்பாங்க. 10 பேர் இருக்காங்க அப்படின்னா, பரம்பரை சொத்துக்கு உரிமையாளர் 10 பேர் இருக்காங்க அப்படின்னா அதில் 8 பேர் சம்மதித்தாலும் மீதி இருக்கிற 2 பேர் கடைசி வரைக்கும் சம்மதிக்கவே மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி நீதிமன்றத்தில் வழக்கு தொடருவாங்க. இல்லைன்னா இன்னொரு வகை எல்லோரும் செய்வது என்னென்னா, எனக்கு பாகப்பிரிவினை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த 2 பேர் மட்டும் நீதிமன்றத்தில் தனியாக வழக்கு தொடருவாங்க. இப்படி தான் ஒவ்வொரு குடும்பத்திலும் சூழல்கள் மாறுபடும். ஒரு வீட்டில் பொண்ணு பண்ணுவாங்க, ஒரு வீட்டில் பையன் பண்ணுவாங்க, இல்லை ஒரு சில வீடுகளில் பேரன் பேத்திகள் பண்ணுவாங்க. இப்படி ஒரு சொத்தை சுதந்திரமாக நிம்மதியாக அனுபவிக்க விடாமல் ஒரு ஒரு வீட்டுக்கும் யாராவது ஒரு வில்லன்கள் இருப்பாங்க, வில்லிகள் இருப்பாங்க. அவங்க இந்த சொத்தை இந்த தலைமுறையில் அடுத்த தலைமுறை வரைக்கும் கூட அது நீதிமன்றத்தில் வழக்காக நடந்து கொண்டிருக்க வேண்டும் அப்படின்னு தான் ஆசைப்படுவாங்க. ஏன் இந்த வழக்கு தொடர்றதுக்கு அவங்களுக்கு அவசியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் எனக்கும் பங்கு இருக்குது, என்னுடைய கையெழுத்து இல்லாமல் நீங்கள் எப்படி அந்த சொத்தை விற்பனை செய்கிறீங்க அப்படிங்கிறத பார்த்துடுறேன் அப்படின்ற நிலைமையில தான் அவங்களுடைய சவால் இருக்கும். அவங்களுடைய சவாலுக்கு காரணம் என்னன்னா, இது போன்ற வழக்கு சொத்தை சார்பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செய்து கொள்வதில்லை, சார்பதிவு அலுவலகத்தில் பதிவு செய்து கொள்வதில்லை அப்படிங்கிற ஒரு காரணம் அவங்களுக்கு முதன்மையாக இருக்கிறதுனால ஏதாவது ஒரு காரணத்தை வைத்து வழக்கு தொடர்ந்துருவாங்க. ஆனால் அப்படி வழக்கு தொடர்ந்து நம்ம வழக்கு தொடர்ந்து நடத்துவதால் நம்மளுடைய கூட பிறந்தவங்களுக்கு இந்த சொத்து கிடைக்காது அப்படிங்கிற ஒரு நப்பாசையில் எல்லோரும் செய்வதுண்டு. ஆனால் அது இனிமேல் செல்லாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த தீர்ப்பு உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறது. குமாரபாளையம் நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு சார்பதிவு அலுவலகத்தில் நடைபெற்ற ஒரு விஷயம்தான் இது. ஒரு பெண், அவங்க பேர் வேண்டாம், அவங்க அவங்களுடைய சொத்தை விற்பனை செய்வதற்காக சார்பதிவு அலுவலகத்தில் பத்திரம் தயாரித்து எடுத்துகிட்டு போகிறாங்க, சேல் டீட் தயாரித்து எடுத்துகிட்டு போகிறாங்க.
சார்பதிவு அலுவலகம் இந்த ப்ராப்பர்ட்டியை ரெஜிஸ்டர் பண்ண முடியாது. ஏன்னா இந்த ப்ராப்பர்ட்டியின் மீது நீதிமன்றத்தில் பார்ட்டிஷன் சூட் பாகப்பிரிவினை வழக்கு நடைபெறுகிறது, அதனால் இதை பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு ரிசிப்ட் கொடுத்து மறுத்துடுறாங்க. அந்த பெண் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறாங்க. ஆர்டிக்கல் 226 இந்த பிரிவின் கீழ் அவங்க வழக்கு தொடர்றாங்க, ரிட் வழக்கு. இந்த வழக்கை விசாரித்தவர் நீதிபதி சதீஷ்குமார் அவங்க. இந்த வழக்கில் அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, இந்த சொத்தை நான் விற்பனை செய்ய அனுமதிக்கணும், அதனால் இந்த தடையை சார்பதிவு அலுவலகம் நீக்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை தான் அவங்களோட கோரிக்கையாக இருக்குது. இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய சமயம், அட்மிஷன் டைம்னு சொல்லுவாங்க, அந்த நேரத்திலேயே நீதிமன்றம் இந்த வழக்கின் தன்மையை புரிந்து கொண்டு சூழலை விசாரித்து அவங்க இந்த ஒரு தீர்ப்பை கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி அப்படின்னு ஒரு சட்டம் இருக்குது. டிரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி 1882, இதில் செக்ஷன் 44 அப்படின்னு ஒரு செக்ஷன் இருக்குது. இதை பற்றி நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த தீர்ப்பிலே இதை பற்றி சொல்லியிருக்காங்க. இந்த சட்டம் நீங்கள் எல்லோருமே தெரிஞ்சு வைத்து கொள்ள வேண்டும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த சொத்து பரிமாற்றத்தில் கூட்டு குடும்ப சொத்து இல்லைன்னா கூட்டு உரிமையாளராக இருக்கக்கூடியவங்களுடைய சொத்து, அதாவது ஒரு வீட்டில் 6 பேர் இருக்காங்கன்னா 6 பேருக்கும் உரிமையான அந்த சொத்து, அந்த சொத்தை விற்பனை செய்யலாமா அப்படிங்கிறத பற்றி தான், விற்பனை செய்வது குறித்த தகவலை தான் இந்த பிரிவில் சொல்லியிருக்காங்க. ஒரு கூட்டு குடும்ப சொத்தாக இருந்தாலும் ஒரு நபர் இல்லது யார் விரும்புகிறாங்களோ அவங்க அவங்களுக்குரிய பாகத்தை அனுபவிக்கலாம், அவங்களுடைய பொசஷனில் வச்சிருக்கலாம், அதை டிஸ்போஸ் பண்ணலாம், அனுபவிக்கலாம், அவங்களுடைய உடைமையில் வைத்து கொள்ளலாம், அதை விற்பனை செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பிரிவில் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காங்க. கூட்டு குடும்ப சொத்து, ஒரு வீடு இருக்கும், அந்த ஒரு வீடு தான் அவங்க வீட்டில் இருக்கிற 3 வாரிசுகள் இருந்தாங்களோ அந்த 3 வாரிசுகளுக்கும் அந்த வீடு சொந்தமானதாக இருக்கும். அந்த வீடு 3 வாரிசுகளுக்கும் சொந்தமானதாக இருக்குது அப்படின்றதுனால இது ஒரு பாகஸ்தர் யாராவது ஒரு மகன் வந்து இதில் எனக்கு உரிமை இருக்குது, என்னுடைய உரிமை மட்டும் நான் வேறு யாருக்காவது விற்பனை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விற்பனை பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, விற்பனை பண்ண முடியும். யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த 3 வாரிசுகளில் ஒருவருக்கு தான் விற்பனை பண்ண முடியும். வீட்டை பொறுத்த வரைக்கும் மட்டும் அவங்க வெளிநபர்களுக்கு விற்பனை பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இந்த பிரிவில் தெளிவுபடுத்தியிருக்காங்க. சரி, இந்த ரிட் பெட்டிஷனில் என்ன மாதிரியான ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூட்டு குடும்பமாக இருக்கக்கூடிய ஒரு சொத்து, அவங்களுக்கும் இதில் உரிமை இருக்குது. 2 பேருக்கு உரிமையான சொத்து அப்படின்னா இந்த சொத்தின் உடைமையை பொறுத்து, உரிமையை பொறுத்து நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறது. பொதுவாகவே இந்த வழக்கின் தீர்ப்பில் என்ன சொல்கிறாங்களோ அந்த தீர்ப்பின்படி தான் அவங்க நடந்து கொள்ள வேண்டிய இது கடமை, சரிங்களா? அதுதான் வந்து தீர்வு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் வழக்கு ஒரு சொத்தின் மீது வழக்கு நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய சமயத்தில் அந்த சொத்தை விற்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தடை கிடையாது. ஆனால் அவங்க தடை உத்தரவு நீதிமன்றத்தில் தனியாக ஒரு வழக்கு பதிவு செய்து இந்த வழக்கு, இந்த சொத்து மீது வழக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது, அதனால் இன்னொரு தரப்பு இந்த சொத்தை விற்றுவிடக்கூடாது என்று அவங்க நீதிமன்றத்தில் ஒரு இன்ஜெக்ஷன் ஆர்டர்னு சொல்லுவாங்க, ஒரு தடை உத்தரவு வாங்கி வைத்திருந்தால் அதை விற்பனை செய்ய தடை செய்ய முடியும். ஆனால் வெறுமனே பார்ட்டிஷன் சூட்டோ இல்லை வேறு வகையான சிவில் வழக்குகளோ நடைபெற்று கொண்டிருக்கும் பொழுது வழக்கு சொத்தை விற்பனை செய்ய முடியாது அப்படின்னு சொல்ல முடியாது. அதற்கு உதாரணம் இந்த transfer of property section 44 அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. இந்த வழக்கு ஏப்ரல் மாதம் 2024 நடைபெற்றது. அந்த சமயத்தில் நீதிமன்றம் இப்படி ஒரு தீர்ப்பை கொடுத்து அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாத காலத்திற்குள் இந்த பெண் கொடுத்திருக்கக்கூடிய பத்திரத்தை பதிவு செய்து கொடுக்க வேண்டும் அப்படின்ற ஒரு உத்தரவை அட்மிஷன் டைம்லேயே வந்து நீதிமன்றம் கொடுத்திருக்கிறது. இது ஒரு அரிய வரப்பிரசாதமான வழக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நீங்கள் வந்து சொத்து வழக்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வருகின்ற கிளைண்ட்டோட லிஸ்ட்டை எடுத்து பார்த்தீங்கன்னா பாதி பேர் இந்த குடும்ப சொத்தை இன்னொரு நபர் விற்பனை செய்யக்கூடாது, அனுபவிக்கக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்தில் மட்டுமே அவங்க இது போன்ற வழக்குகளை தொடுப்பது உண்டு. அவங்களுக்கெல்லாம் இந்த தீர்ப்பு ஒரு சாட்டை அடியாக இருக்கும். அடுத்த பதிவில் நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.